புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். நாயகன் நிகழ்ச்சியில கடந்த வாரம் முன்னாள் இந்திய பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் குறித்து வந்து பார்த்தோம். இந்த வாரம் நம்ம யார் பத்தி பார்க்க போறோம்னா, முன்னாள் மத்திய அமைச்சர், திமுகவின் டெல்லி முகம், கலைஞரின் மனசாட்சி, பிரெயின் ஆஃப் DMK அப்படின்னு பல்வேறு பெயர்கள் அழைக்கப்பட்ட திரு முரசொலி மாறன் அவர்கள் குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போறோம். முரசொலி மாறன் குறித்து அந்த கட்சியில வந்து திமுகல இன்றளவுக்கும் அவரோட தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமீபத்துல நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுகவோட மக்களவை மற்றும் மாநிலங்களவை அந்த ரெண்டு அவைகளுக்குமான தலைவராக திருமிகு கனிமொழி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்போது அவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டாங்க. என்னன்னா, முரசொலி மாறன் அவர்கள் வகித்த பதவி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதை வந்து நான் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா கருதுறேன், அதற்காக வந்து நான் உழைப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அவர் மறைந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆன பிறகும் கூட இன்றளவுக்கும் கூட திமுகவில் ஒரு எடுத்துக்காட்டாக அவர் வழித்தொற்றி வர்றதே வந்து பெருமைமிகு தலைவராகத்தான் முரசொலி மாறன் அவர்கள் வந்து இருந்தாங்க. நாயக நிகழ்ச்சியில அவர் குறித்து நம்ம ஏன் பார்க்கிறோம் அப்படின்னா, 5 முறை நேரடியாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. 15 ஆண்டுகளுக்கு மேலாக ராஜ்யசபா உறுப்பினராகவும் பதவி வச்சிருக்காரு. அந்த காலகட்டத்துல மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. ஏராளமான குழுக்கள்ல வந்து தலைவராக இருந்திருக்காரு. இந்தியாவோட பொருளாதாரம் சார்ந்து எடுக்கப்பட்ட பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள்ல கூட முரசொலி மாறனோட பங்கு இருந்திருக்கு. முரசொலி மாறன் நம்ம எல்லோருக்குமே வந்து இயல்பா தெரியும். மறைந்த முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவரோட அக்கா பையன், அவரோட ரெண்டாவது அக்காவோட பையன் தான் முரசொலி மாறன். 1934 ஆகஸ்ட் 17ஆம் தேதி திருக்குவளை கிராமத்துல தான் வந்து முரசொலி மாறன் வந்து பிறக்கிறாரு. தன்னோட ஆரம்ப கல்வி அப்படின்றத திருக்குவளையிலே படித்து முடிக்கிறாரு. தன்னோட மாமா கலைஞர் கருணாநிதி அவரோட புத்தகங்கள் படிக்கிறது, அவர் வைத்திருக்கிற, அவர் என்னென்ன படிக்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணி படிக்கிறது அப்படின்றதுல ரொம்பவே தீவிரமா பள்ளி காலத்திலே முரசொலி மாறன் வந்து இருந்திருக்காரு. தொடர்ச்சியா பச்சையப்ப கல்லூரியில இளங்கலை முதுகலை வரைக்கும் பொருளாதாரத்துல வந்து படிச்சு முடிக்கிறாரு. சட்டமும் படிச்சுட்டு இருக்காரு. ஆனா கால சூழலால அதை வந்து முடிக்க முடியல. அந்த வகையில மாணவர் பருவத்திலையும் கூட ரொம்ப ஆக்டிவா திராவிட இயக்க அரசியலை, மொழி சார்ந்த விஷயங்களை வந்து உள்வாங்கி அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து முரசொலி மாறனுக்கு இருந்திருக்கு. கல்லூரி காலங்கள்லே வந்து ஆங்கிலத்துக்கு பதிலாக தமிழை பயன்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கைகளை பல இடங்களில் வந்து முரசொலி மாறன் முன்வைத்திருக்காரு. அது மட்டுமல்ல, முரசொலி மாறன் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராகவும் இருக்காரு. அதனால கலைஞர் அவரால் உருவாக்கப்பட்ட முரசொலி பத்திரிகைகளையுமே கூட ஏராளமான கட்டுரைகளையும் முரசொலி மாறன் வந்து எழுதிட்டு வராரு. 1965 நம்ம அனைவருக்குமே தெரியும், இந்திய எதிர்ப்பு, இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்த காலகட்டத்தில் முரசொலி மாறன் பல்வேறு கட்டுரைகளை வந்து முரசொலியில வந்து எழுதுறாரு. அது மிகப்பெரிய தாக்கத்தை வந்து மாணவர்கள் மத்தியில ஏற்படுத்துது. அது மட்டுமல்ல, அதற்கு முன்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து திரைப்பட வசனகர்த்தா, திரைப்பட இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர் அப்படின்னு பல்வேறு முகங்கள் அவருக்கு வந்து இருக்கு. இலக்கியவாதி அப்படின்னு பல்வேறு முகங்கள் இருக்கு. எப்படி அவருடைய மாமா கலைஞர் கருணாநிதி அவர் வந்து அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கினாரோ அதே போல ஒரு திறமை இருக்கக்கூடிய நபராக முரசொலி மாறன் வந்து இருந்திருக்காரு. 1967 நம்ம அனைவருக்குமே தெரியும். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு பெரும்பான்மை இடங்களை பிடித்து திமுக வந்து தமிழ்நாட்டில் முதன்முறை ஆட்சியை பிடித்த காலகட்டம். அண்ணா தமிழ்நாட்டோட முதல்வர் ஆனாரு. அண்ணா தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு எம்பியாக தான் அப்போது வந்து தேர்வாயிருந்தாரு. அந்த வகையில முதல்வரானதை தொடர்ந்து அவரோட தனது எம்பி பதவி வந்து ராஜினாமா பண்றாரு. தனக்கு பிறகு தென் சென்னையில யார் நிற்கிறது வேட்பாளரா அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது அண்ணா முரசொலி மாறனை வந்து அந்த இடத்துக்கு வந்து தேர்வு பண்றாரு. அந்த வகையில 1967 தேர்தலில் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் தென் சென்னையில முரசொலி மாறன் முதன்முறையா போட்டியிடுறாரு. இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். பல்வேறு செய்திகள் ஏற்கனவே வந்தும் இருக்கு. அப்போது அதற்கு முந்தைய தேர்தலில் திமுக, சுதந்திரா கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இணைந்து தான் தேர்தலை போட்டிட்டாங்க. அந்த வகையில அப்போது முரசொலி மாறனுடைய வேட்பு மனுவை அறிஞர் அண்ணா, ராஜாஜி மற்றும் காயிதே மில்லத் ஆகிய 3 தலைவர்கள் வந்து வழிமொழிஞ்சிருக்காங்க அப்படின்ற பெருமையை முரசொலி மாறனுக்கு உண்டு. முதல் தேர்தலிலேயே தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான ராமசாமியை விட 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்று முரசொலி மாறன் வந்து வெற்றி பெறாரு. அதனைத் தொடர்ந்து 1971 தேர்தலில் முரசொலி மாறன் தென் சென்னை தொகுதியில போட்டியிட்டு சுதந்திரா கட்சி வேட்பாளர் நரசிம்மனை விட 20,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெறாரு. 1977 ஏறக்குறைய என்ன காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 1972லயே திமுகவில் இருந்து பிரிந்து தனியாக எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்திருந்த காலம். அந்த வகையில் 1977 தேர்தல் வந்து நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் ராமசாமியிடம் 14,000 வாக்குகள் வித்தியாசத்துல முரசொலி மாறன் வந்து தோல்வியை தழுவுறாரு. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா 1995 வரைக்குமே நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக முரசொலி மாறன் வந்து நீடிக்கிறாரு. அந்த இடைப்பட்ட காலத்துல அவர் வந்து நாடாளுமன்றத்துல பல்வேறு கமிட்டிகள்ல வந்து உறுப்பினராக இருக்காரு. பொது கணக்கு குழுவா இருக்கட்டும், பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சார்ந்த அந்த குழுவோட உறுப்பினர் அப்படின்னு பல்வேறு குழுக்கள்ல வந்து முரசொலி மாறன் வந்து உறுப்பினராக இருக்காரு. அது மட்டுமல்ல, 1989 அமைந்த விபி சிங் அமைச்சரவையில முதன்முறையாக முரசொலி மாறன் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் மத்திய அமைச்சராகவும் முரசொலி மாறன் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார் 1989. அதற்கு பிறகு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1996 நாடாளுமன்ற தேர்தலில் முரசொலி மாறன் தென் சென்னையில இருந்து மத்திய சென்னையில போட்டியிடுறாரு. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் பாரதியை விட கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல முரசொலி மாறன் வந்து வெற்றி பெறாரு. அது மட்டுமல்ல, அப்போது அமைந்த அமைச்சரவையில வந்து தொழில்துறை அமைச்சராகவும் முரசொலி மாறன் வந்து பதவி ஏற்கிறாரு. தொடர்ச்சியா மீண்டும் 98ல மீண்டும் ஒரு தேர்தல் வருது. அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்து மத்தியில வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போது முரசொலி மாறன் வந்து வெற்றி பெறாரு. அப்போதுமே கூட நாடாளுமன்றத்துல பல்வேறு கமிட்டிகள்ல வந்து முரசொலி மாறன் வந்து உறுப்பினராகவும் இருக்காரு. மீண்டும் 1999 தேர்தல் வருது. திமுக, பாஜக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கூட்டணி வைக்கிறாங்க. 98ல அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆதரவோட மத்தியில் பாஜக வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அது 99ல ஒரு ஓட்டால பாஜக ஆட்சி வந்து கவிழுது. தொடர்ச்சியா வந்து திமுக உள்ளிட்ட கட்சிகளோட பாஜக வந்து கூட்டணி வைக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குமே கூட ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் முரசொலி மாறன் தான் அப்படின்ற தகவலும் வந்து சொல்லப்படுவதுண்டு. அந்த கூட்டணி வெற்றி பெறாங்க. 99 தேர்தலில் மீண்டும் தென்சென்னை தொகுதியில முரசொலி மாறன் போட்டியிடுறாரு. அதிமுக வேட்பாளர் அப்துல் லத்தீப்பை விட 1,35,000 வாக்குகள் அதிகம் பெற்று முரசொலி மாறன் வந்து வெற்றி பெறாரு. அது மட்டுமல்ல, அப்போது அமைந்த அமைச்சரவையில் முரசொலி மாறன் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராகவும் வந்து பொறுப்பேற்கிறாரு. 2003 அதன் ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகுது. தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. அப்போதும் கூட கேபினெட் இல்லாத அமைச்சராக அவர் வந்து பொறுப்பேற்கிறாரு. 2003 நவம்பர் 23ஆம் தேதி முரசொலி மாறன் வந்து மரணம் அடைகிறாரு. அவரோட இறுதி நிகழ்வுல அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அமைச்சர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. நம்ம கடந்த வீடியோலேயே கூட பார்த்தோம், வாஜ்பாய் தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள் கூட ரொம்பவே நெருக்கமான நட்பை கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் கூட முரசொலி மாறன் ரொம்பவே ஒரு முக்கியமான நபராகவும் வந்து இருந்திருக்காரு. அந்த வகையில் அவர் உடல்நிலை சரியில்லாத சூழலிலும் கூட அவர் வந்து கேபினெட் அமைச்சராகவே வந்து பொறுப்பு வகிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து அவர் மீது மிகுந்த மதிப்பு வந்து வாஜ்பாய் அவர்களுக்கு இருந்தது. முரசொலி மாறனோட பொருளாதாரம் சார்ந்த பார்வையா இருக்கட்டும், வளர்ச்சி சார்ந்த பார்வை அப்படின்றதுல வாஜ்பாய்க்கு மிகப்பெரிய மரியாதையே இருந்தது. மாநில சுயாட்சி, திராவிட இயக்க வரலாறு உள்ளிட்ட முக்கியமான நூல்களையும் முரசொலி மாறன் வந்து எழுதியிருக்காரு. அதனாலதான் அவரோட கடந்த பிறந்த நாளில் கூட மிகப்பெரிய பொக்கிஷங்களை வந்து நமக்கு வந்து முரசொலி மாறன் விட்டுட்டு போயிருக்காரு. திமுக வந்து இந்த அளவுக்கும் இப்படி வந்து வலுவோடு நிற்பதற்கான நிறைய பொக்கிஷங்களை வந்து முரசொலி மாறன் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு ரொம்பவே பெருமிதத்தோட முதல்வர் கருத்து தெரிவிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கும் அதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்ற பெருமை முரசொலி மாறனுக்கு உண்டு. அதேவேளை திராவிட இயக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே உரித்த அந்த எழுத்து திறமை உள்ளிட்ட பல்வேறு திறமைகள் இருந்தாலும் கூட ஒரு ஆடம்பர அரசியலை முரசொலி மாறன் வந்து எப்போதுமே விரும்பாதவர். தான் எப்படி இருக்க வேண்டும், தன் கட்சி எம்பிக்கள் கூட எப்படி இருக்க வேண்டும் என்பதை ரொம்பவே அனைவருக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு தலைவராகவும் இருக்காரு. அது மட்டுமல்ல, மாற்று கட்சியினரோடவும் கூட ஒரு நல்ல நட்பை பேணக்கூடியவராகவும் முரசொலி மாறன் இருந்திருக்காரு. முரசொலி மாறன் முதன்முறை அமைச்சராகும் போது 89ல விபி சிங் அமைச்சரவையில் அமைச்சராகும் போது காங்கிரஸை சேர்ந்த தலைவர்கள் கூட பல்வேறு நபர்கள் வந்து அவருக்கு வந்து பாராட்டுதலை வந்து தெரிவிச்சாங்க. டெல்லியில அவரோட நட்பு அப்படின்றது அவரோட திறமையால, அவரோட புலமையால, அவரோட நட்பு வட்டம் அப்படின்றது அதிகமாக விரிவடைந்தது. வடநாட்டு தலைவர்களுடான அவரோட நட்பு வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தது. திமுகவோட டெல்லி முகமாகவே பார்க்கப்பட்டார். அது மட்டுமல்ல, கலைஞர் கருணாநிதி ஒரு விஷயத்தில் என்ன முடிவெடுப்பார் என்பதை கூட முன்பே யூகித்து சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவே கலைஞர் கருணாநிதி அவரோட மனசாட்சியாவே முரசொலி மாறன் இருந்திருக்காரு. தன்னோட மாமா கலைஞர் கருணாநிதி அவரை வந்து அவர்தான் எனக்கு குரு, அம்மா, அப்பா எல்லாமே அப்படின்ற அளவுக்கு அவர் மீது மிகுந்த மதிப்பு முரசொலி மாறன் வைத்திருக்கிறாரு. தனிப்பட்ட மாமன் மருமகன் அப்படின்ற உறவை தாண்டி திமுக அப்படின்ற கட்சி இன்றளவுக்கும் வலுவான கட்டமைப்போடு, கொள்கை அடித்தளத்தோடு பல்வேறு விஷயங்களில் வந்து ரொம்பவே வலுவோடு இருப்பதற்கு முரசொலி மாறன் போன்ற தலைவர்களோட பங்களிப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகம். அதையும் தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம்னா நேரடியாக தேர்தலில் போட்டியிட்டு 5 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியாவும் முரசொலி மாறன் இருந்திருக்காரு. அந்த வகையில திமுகவினருக்கு மட்டுமல்லாது நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய பணிகள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் அவர் வந்து மக்கள் மனங்கள்லையும் ஒரு நாயகனா இருந்திருக்காரு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த வாரம் முரசொலி மாறன் குறித்து பார்த்தோம். அடுத்த வாரம் மற்றொரு தலைவரோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.